வணக்கம் நண்பர்களே, மண்ணோடும்_மனிதனோடும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் நம் தமிழ்நாட்டின் விவசாயத்தின் அற்புத வரலாற்றைப் பற்றி தெரிந்து கொள்வோம். உழவு அல்லது வேளாண்மை அல்லது விவசாயம் என்பது உணவு மற்றும் உணவு சாரா பொருட்களுக்காக பயிர் மற்றும் கால்நடை உற்பத்தி, நீர் வேளாண்மை, மீன் வளர்ப்பு மற்றும் காட்டியல் ஆகியவற்றை உள்ளடக்கியது ஆகும். மூன்று ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக நம் மண்ணில் விவசாயம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நிலையான இடத்தில் வாழ்ந்த மனித நாகரிகத்தின் எழுச்சியில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக வேளாண்மை இருந்துள்ளது. தமிழர்களின் விவசாயப் பயணம் எவ்வாறு தொடங்கியது, எத்தகைய தொழில்நுட்பம் மற்றும் பயிர் செய்கை முறைகள் இருந்தன என்று பார்க்கலாம். முதலில் மனிதர்கள் உணவிற்காக சமைந்த பழங்களை, வேற்றுக் கன்றுகளை சேகரித்தனர். ஆனால் காலப்போக்கில் மனிதனின் வாழ்க்கை முறை மாறியது. கைப்பிடித்துக் கொள்ளும் வாழ்க்கையிலிருந்து பரந்த நிலங்களை கையாளும் தொழில்முறை வரை மாற்றமடைந்தது. விவசாயத்தின் மூலம் மனிதன் நிலத்தை கட்டுப்படுத்தி உணவுப் பொருட்களை தனது வசத்தில் தயாரிக்க ஆரம்பித்தான். அப்போது மனிதன் நன்னீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்தான். பழங்காலத்திலிருந்து நதி மற்றும் குளங்களின் நீரை பயன்படுத்தி விவசாயம் செய்வதற்கான முறைகள் உருவானது. இப்போது கூட பல கிராமங்களில் நாம் பார்க்கும் பெரிய ஏரிகள் அப்போதே உருவாக்கப்பட்டவையே. இது விவசாயத்தை எளிதாக்க நிலப்பரப்பை வளமாக மாற்றும் ஓர் அடிப்படையான பரிணாமமாக அமைந்தது. அதற்குப் பிறகு மனிதன் வேறு வேறு பயிர்கள், விதைகள் என தனித்தன்மையுடன் விளைவிக்க ஆரம்பித்தான். பலவித பயிர் செய்கை முறைகள் தோன்றின. தமிழ்நாட்டில் விவசாயம் என்று சொன்னால் நெல்தான் நம் அடையாளம். நெல் மட்டும் அல்ல, கம்பு, சோளம், தினை, வரகு போன்ற சிறுதானியங்களும் தமிழகத்தின் புவிச்சூழலை ஏற்ற வகையில் வளர்க்கப்பட்டன. இந்த பயிர்கள் வெப்பநிலையை தாங்கி வளரக்கூடியவை. அதேபோல் காலநிலை மாறுபாடுகளுக்கு நல்ல பலன் தருகின்றன. இன்றைய தமிழ்நாட்டில் விவசாயம் பல பரிணாமங்களை எடுத்து வருகிறது. இடமாற்று முறைகளில் ஹைட்ரோபானிக்ஸ், பாலிஹவுஸ் விவசாயம் போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. நாம் தற்போது ரசாயன உரங்களை நம்பிய விவசாயத்தை பின்பற்றி வருகிறோம். இதனால் மண்ணின் இயற்கை வளமும் நீர்நிலைகளின் தூய்மையும் மங்கிக் கொண்டே செல்கிறது. இந்த நிலையை மாற்றி வைப்பதற்கான ஒரே வழி பாரம்பரிய விவசாய முறைகளை மீண்டும் தழுவிப் பயன்படுத்துதல்தான். இயற்கை உரங்கள், பசுமருந்துகள் போன்றவற்றை பயன்படுத்தி நாம் மண்ணின் செழிப்பையும் மக்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். காலப்போக்கில் ரசாயன உரத்தை உபயோகிக்க ஆரம்பித்தாலும் மீண்டும் எல்லா வேளாண் குடி பெருமக்களும் இயற்கை விவசாய முறைக்கு மாறுகின்ற சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கின்றது. நம்ம சேனலில் வருகின்ற காணொளிகள் அதற்கு பக்க பலமாய் அமையும்.
அரசு அளவிலும் பாரம்பரிய விவசாயத்தை ஊக்குவிக்க மானியங்கள் வழங்கி விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. நம் பயிர்களும் மண்ணின் வளமும் பாதுகாக்கப்பட்டால்தான் நம் விவசாயத்தின் பூரண வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும். இத்தலைமுறையில் இளைஞர்கள் பெரிதும் விவசாயத்துக்கு திரும்பி வருவதற்கு நமழ்வார் ஐயா மற்றும் நெல் ஜெயராமன் ஐயா போன்ற விவசாய முன்னோடிகளின் தாக்கம் மிகப்பெரியது. நமழ்வார் ஐயா அவர்கள் இயற்கை விவசாயத்தின் முக்கியத்துவத்தை ஊர்கடந்தும் மக்களிடம் எடுத்துரைத்தார். அதேபோல் நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் பாரம்பரிய நெல் வகைகளை மீட்டெடுத்து பெருகச் செய்ததன் மூலம் இயற்கை விவசாயத்தின் தரத்தை உயர்த்தினார். இவர்கள் ஆற்றிய பணி இன்றியமையாதது ஆகும். எங்களது அடுத்தடுத்த வீடியோக்களில் நம் ஊர்களின் பாரம்பரிய விவசாய முறைகளை விளக்கி பாரம்பரிய விவசாயிகளைப் பற்றிய கதைகளை உங்களிடம் பகிர்கிறோம். மண்ணோடும் மனிதனோடும் தொடரின் வழியாக இந்த விஷயத்தை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்பது எங்கள் நோக்கம். நண்பர்களே, நம் தமிழ்நாட்டின் விவசாயத்தின் வரலாறு வளர்ச்சி எப்படி இருந்தது என்பதை பார்க்க சுவாரஸ்யமாக இருந்ததா? இந்த பாரம்பரிய விவசாய தொழில்நுட்பங்கள் நம்முடைய பாரம்பரியத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. உங்களுடைய கருத்துக்களை கீழே பகிர்ந்து மண்ணோடும் மனிதனோடும் குழுவுடன் உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி.